ஐயா vaazhga valamudan. இப்போ என்னன்னாங்க ஐயா, நான் வேலை பார்க்குற இடத்துலையும் சரி, வீட்லேயும் சரி, இப்போன்னு மட்டும் இல்லை, நான் படிக்கிற காலத்துலேருந்தே எனக்கு நிறைய யோசனைகள் வந்துட்டே இருக்கும். அந்த யோசனைகள் வர வர நான் ரொம்ப குழம்பி போயிடுவேன். அப்படி குழம்பி போகும்போது நாளடைவில் பார்த்தா அந்த குழப்பமே எனக்கு ஒரு பயமாக மாறிடுச்சு. இப்போ நான் வேலை பார்க்கும்போதும் என்ன வேலை பார்க்குறதுனாலும் ஒரு பயத்தோடு பார்க்குற மாதிரி இருக்குது. யார்கிட்ட பேசினாலும் எனக்கு ஒரு பயம் இருக்குது. இந்த பயத்துலேருந்து நான் எப்படி வெளியில் வர முடியுங்க ஐயா?
பல நேரங்களில் நம்ம பார்த்தோம்னா நிறைய யோசிச்சுட்டு இருக்கோம் இல்லையா? அந்த யோசிச்சுட்டு இருக்கிறதுல அடிக்கடி நமக்கு வரக்கூடியது என்ன அப்படிங்கிறத பார்த்தோம்னா பயம். எதை நினச்சாலும் சந்தேகம். யாரை நம்புறது, என்ன பேசணும், எங்கே எப்படி செய்யணும் தெரிய மாட்டேங்குது. அப்போ இந்த தெரியாமல் இருக்கிறதுக்கு காரணங்கள் என்னன்னு பார்த்தோம்னா, நிறைய நம்ம வாங்கி வச்சிருக்கோம் இல்லையா நமக்குள்ளார, அதெல்லாம் வேலை செய்யுது. அப்போ அந்த வேலை செய்கிற இடத்துல ஒரு தெளிவு நிலை அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு தேவையாக இருக்குது. அப்போ அது என்னன்னா, நம்ம விட ஏதோ ஒரு சக்தி இருக்கு இல்லையா, அந்த சக்தியை நம்மளோட எப்போதும் இணைச்சி வச்சுக்க பழகணும். வேதாத்ரி மகரிஷி அவங்க அழகாக கொடுத்துருக்கக்கூடிய ஒரு விஷயம், நமக்குள்ளார எப்போதுமே இருந்துட்டு இருக்கக்கூடிய அந்த இறைவன், அதாவது இந்த பிரபஞ்சம், இந்த இயற்கை, அந்த இயற்கை நிலைகள் இருக்குது பாருங்க, அது நம்மோடு எப்போதுமே சேர்ந்து இயங்கணும் அப்படிங்கிற விஷயத்த வலியுறுத்துறாங்க. அது வேற ஒன்றுமே இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டு அதுக்குன்னு நாம் உட்கார்ந்து நிறைய நேரம் தவம் செய்து அந்த வரத்தை கிடைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்க வேண்டியதே இல்லை. அற்புதமான சில வரிகளை அவர் பயன்படுத்துகிறார். அது என்னன்னு சொன்னோன்னா, நம்முடைய எண்ணமே தான், வேற ஒன்றுமே இல்லை. வேற எங்கேயாவது போய் நம்ம அதை வாங்கி கற்றுக்கிட்டு அந்த மாதிரி செய்யணும்னா அவசியம் இல்லை அப்படிங்கிறாங்க. எதுக்குன்னா, உங்களுக்குள்ளாகவே அந்த ஆற்றல் இயங்கிட்டு இருக்கு. அந்த ஆற்றல் இயங்கும் அந்த ஆற்றலை இன்னும் கொஞ்சம் கூட்டு, அதாவது அந்த ஆற்றலை இன்னும் கொஞ்சம் சேர்த்து விட்டாலே போதும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதுக்கு பேர் அவர் என்ன கொடுக்குறாங்கன்னு சொன்னோம்னா, அருட்காப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த, எளிமையான விஷயத்த கொடுக்குறாங்க. அந்த அருட்காப்புல என்ன வார்த்தைகள் அவர் கொடுத்துருக்காங்கன்னு சொன்னோம்னா, அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமையுமாக. வார்த்தைகளை பாருங்க. அருட்பேராற்றல் அப்படிங்கிறது என்னன்னு சொன்னோம்னா, நம்மை சுற்றி இருக்கக்கூடிய அந்த தெய்வீக சக்தி, அதாவது ஒரு காந்த சக்தி, அவ்வளோதான்.
அது எல்லா இடங்கள்லையும் இயங்கிட்டு இருக்கு, நமக்குள்ளாகவும் இருக்கு, வெளியிலையும் இருக்கு. அது இருக்குதுங்கிற விஷயத்த அடிக்கடி நான் என்னுடைய நினைவுக்குள்ளார கொண்டு வந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தினமும் காலையில் எழுந்திரிச்ச உடனே நான் இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான விஷயங்களை, அந்த thoughts ஐ வந்து நான் அடிக்கடி என்னுடைய மனதுக்குள்ளாக நினச்சிக்கிட்டே இருந்தேன்னா அப்போ என்ன ஆகும்னு சொன்னோம்னா, என்னை சுற்றி இருக்கக்கூடிய அந்த காந்த இயக்கம் இருக்குது பாருங்க, ஏதோ ஒன்று பேர் எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம் நாம். அதுக்கு காந்தம்னு சொன்னால் புரியலன்னு சொன்னோன்னா ஏதோ ஒரு சக்தின்னு வச்சுக்கோமே, ஏதோ ஒரு ஆற்றல் அப்படிங்கிற ஒரு காற்று மாதிரி இருக்குதுன்னு சொல்லுவோம் இல்லையா? காற்று நம்மளை சுற்றி இருந்துகிட்டு இருக்கு இல்லையா? அதில் நம்பிக்கை இல்லையா நமக்கு? நிச்சயமாக நமக்கு தெரியும், காற்று நம்மளை சுற்றிட்டு இருக்கு, சூடு நம்மளை சுற்றிட்டு இருக்கு. இது போல் ஒரு ஆற்றலும் நம்மளை எப்போதுமே சுற்றிக்கிட்டே இருக்கு. அப்போ அந்த ஆற்றலை அடிக்கடி ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கணும். இதுக்காக தான் அவங்க சொல்கிறாங்க, அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரத்துலையும் எப்போ வேணாலும் இருக்கட்டும், அது இப்படி சாஞ்சாலும் சரி, சூரியன் இந்த பக்கம் போனாலும் சரி, இந்த பக்கம் போனாலும் சரி, எந்த நேரத்துலையும் நம்ம சுற்றி எப்போதுமே அந்த ஒரு வளையம் மாதிரி அதை சுற்றிக்கிட்டே இருந்ததுன்னு சொன்னோம்னா அது என்ன செய்யும்? நமக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். அதுதானே நம்ம கேட்குறோம். எப்போதுமே நம்ம கேட்குறது, யாராவது எனக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்க மாட்டீங்களா, நான் கொஞ்சம் வாழ்க்கையில் சீக்கிரமாக மேலே வந்துடுவேன், அந்த சப்போர்ட்ஸ் எடுத்துக்கிறோம் இல்லையா? ஸோ அதுபோல் இந்த அருட்சக்தியே நமக்கு எப்போதுமே வந்து ஒரு சப்போர்ட், உறுதுணையாக இருக்கிறது. அப்புறம் பாதுகாக்கவும் செய்யுது. அது எப்போதுமே இருந்து நமக்குள்ளார அறிவாக இயங்கி கொண்டிருக்கும். அந்த அறிவு பிரபஞ்சத்துடைய அறிவு, பிரபஞ்சத்துல இருந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சக்தியை எப்போதும் என்னோட இணைச்சிக்கும் பொழுது அந்த அறிவே எனக்கு ஒரு ப்ரொடெக்ஷனாக மாறிடுது. அதுக்கப்புறம் என்ன செய்யுது? என்னை வழி நடத்திக்கிட்டு போகுது. லீடர்ஷிப்புங்கிறது வேணும் இல்லையா? அந்த லீடர் நோக்கி தான் நம்ம போவோம். அப்போ அதுவும் நம்மளையே வழி நடத்திக்கிட்டே போச்சுன்னா எப்போதுமே எனக்குள்ளாகவே எல்லா ஆற்றலும் இயங்குது, அது என்ன வழி நடத்துது அப்படிங்கிற நம்பிக்கை வேணும். அந்த நம்பிக்கையை உருவாக்குறது தான் இந்த அருட்காப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம். இது எல்லோருக்கும் பொதுவானது. சின்ன பசங்க மட்டும்தான் சொல்லணுமா? இல்லவே இல்லை, யார் வேணாலும் சொல்லலாம். ஏன்னா இந்த உயிர் இயங்கிட்டு இருக்கு இல்லையா? இந்த உயிர் இயங்குறதுக்கு ஏதோ ஒன்று வேணும் இல்லை, ஏதோ ஒரு சப்போர்ட் இருந்து தானே ஆகணும். யாராவது ஒருத்தங்க நமக்கு வழி நடத்தணும் இல்லையா? அப்ப இது எல்லா வயதினருக்கும் எல்லா பாலினமும் எதுவாக இருந்தாலும் வேணும். இது மற்றவங்களுக்கும் நம்ம சொல்லலாம்.
ஏன்னா எங்கேயாவது யாராவது போகிறாங்க, முதல்ல ஆரம்பத்தில் என்ன பார்த்தோம், நிறைய நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கோம், நிறைய குழப்பமாயிட்டே இருக்கும், பயம். ஏன் ஆகுதுன்னு சொன்னோன்னா, யாரோ ஒருத்தங்க எங்கேயோ போயிருக்காங்க, என்ன நடக்குதுன்னே தெரியறதே இல்லை, இதுவாயிருக்குமோ அதுவாயிருக்குமோ, கொஞ்சம் லேட் ஆகிட்டு இருக்கு, லேட் ஆனதுக்கு காரணங்கள் என்னென்னமோ நம்ம மனசுல நிறைய யோசிச்சுட்டே இருப்போம் பாருங்க. அதெல்லாம் யோசிக்கிறதுக்கு பதிலாக வேதாத்திரி மகரிஷி என்ன சொல்றாங்கன்னு சொன்னோம்னா, நீங்க மனதுல சந்தேகத்தை ஏற்படுத்தி அந்த சந்தேகத்துக்குள்ளாரையே போயிட்டே இருந்தோம்னா உங்களுக்கும் அது கஷ்டமாக இருக்கும். அதே அந்த அலை இயக்கம் மற்றவங்க கிட்டயும் போகுது, இங்கிருந்து அங்கே போகுது. அது அங்கே போகும்போது அவங்களுக்குள்ளார ஒரு குழப்பத்தை தான் உண்டு பண்ணும். அப்போ ஒரு குழப்பம் இன்னொரு குழப்பத்தை உருவாக்கி குழம்பி குழம்பி போகிறது வேண்டவே வேண்டாம். தெளிவாக சரி ஏதோ வர்றதுக்கு நேரமாகுது அப்படின்னா என்ன செய்யலாம், நான் ஏதோ ஒரு காரணத்தினால நேரமாகுது, நல்லபடியாக எல்லாம் முடியட்டும், இப்படி தானே நம்ம யோசிப்போம். அதையே இன்னும் அழகாக இந்த வார்த்தைகளோடு கோர்த்து அவங்கள நினைச்சு இந்த அருட்பேராற்றல் அவங்களுக்கு காப்பாக அமையட்டும், உறுதுணையாக இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நினச்சி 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 பார்த்தோம்னா நம்மையும் காத்துக்கொள்ளலாம், மற்றவர்களையும் சிறப்பாக காக்க வைக்க முடியும். இதை விட ப்ரொடெக்ஷன் எங்கேயுமே நமக்கு கிடையாது, எங்கேயுமே கிடைக்காது. ஏன்னா இந்த ப்ரொடெக்ஷன் ஷீல்டு எதனால் ஏற்படுத்தப்பட்டதுன்னு சொன்னோம்னா, இந்த பிரபஞ்சத்தினால ஏற்படுத்தப்பட்ட ஒரு காந்த சக்தி அடங்கிய ஒரு ப்ரொடெக்ஷன் ஷீல்டு. அந்த ஷீல்டை அடிக்கடி நாம் பயன்படுத்த தெரிஞ்சுக்கணும். அதை தியானம் செய்தாதான் இதெல்லாம் செய்ய முடியும்னா இல்லவே இல்லை. யார் வேணாலும் இது ஒரு வார்த்தைகள் தான். இந்த வார்த்தைகளை சொல்லி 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 பழகும் பொழுது அது நமக்குள்ளாக அப்படியே உட்கார்ந்து எப்போ வேண்டுமானாலும் வேலை செய்துக்கிட்டே இருக்கும். சொல்லி பழகுவோம். அந்த பழக்கம் நடக்கும் பொழுது மாற்றத்தை பார்ப்போம். அந்த மாற்றம் எப்படி இருக்குன்னு சொன்னோன்னா, என்னை உயர வைக்கும், என்னை பிரபஞ்சத்தோடு இணைய வைக்கும். அந்த இணைப்பை இந்த சாதாரணமான ஒரு சிம்பிள் வார்த்தை, ஆனால் பவர்ஃபுல் வார்த்தை. நடப்பது பவர்ஃபுல்லாக இருக்கும், கேட்டதும் நம்ம செய்யறதும் சிம்பிளாக தான் இருக்கும். சிம்பிளானதை வச்சு பவர்ஃபுல்லானதை பிடிக்க முடியும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.